ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. So இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 8 பற்றி தாங்க. வர அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்கில் Bigg Boss Season 8 launch பண்ண போகிறாங்க. விஜய் சேதுபதி தான் வந்துட்டு ஓப்பன், அதாவது ஹோஸ்ட் பண்ண போறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ கமல் சார் இந்த இடத்துல விஜய் சேதுபதியா அப்படின்னு யோசிக்கும்பொழுது சரி பரவாயில்ல இருக்கட்டும், பட் கொஞ்சம் தெளிவாக பேசினான்னா மச் பெட்டர் அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுச்சு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் Bigg Boss Season 8ல் 8 மட்டும் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட 4, 5, 6, 7 இந்த 4 சீசனில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, ரொம்ப பெரிய வந்து ப்ராப்ளம் இருக்குது, மக்கள் அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் வாயிலேயே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. 1, 2, 3 இந்த 3 சீசன்லுமே வந்துட்டு எவ்வளோ கஷ்டமான டாஸ்க்லாம் கொடுத்தாங்க, ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் கொடுத்தாங்க. கடைசி வரைக்குமே மற்ற சீசன்லாம் வந்துட்டு வாயில மட்டுமே பேசி சண்டை போட்டுருக்காங்க, சும்மா சமகாண்டா இருக்குது அப்படின்ற மாதிரி பல பேர் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்களே. அது எப்படியோ வந்துட்டு சம்மந்தப்பட்ட சேனலுக்கு போய் சேர்ந்துச்சு போல. இந்த முறை வந்துட்டு இந்த கண்டஸ்டன்ஸ் கிட்ட சைன் வாங்கும்பொழுது அதில் ஒரு சென்டென்ஸ் இருக்கான், அதாவது வந்துட்டு கண்டிப்பாக இந்த முறை வந்துட்டு கடினமான டாஸ்க்குகள் கொடுக்கப்படும், உங்களுக்கு ரத்தம் கூட வரலாம், அதுக்கான முதலுதவி உடனடியாக உங்களுக்கு வழங்கப்படும், இதுக்கு சம்மந்தமா அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு சென்டென்ஸ் வந்துட்டு இருக்கான். ஸோ இதில் வந்துட்டு பார்த்து தான் எல்லாமே சைன் போட்டிருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி கொடுத்த அக்ரிமெண்ட்ல இந்த சென்டென்ஸ் இல்லையா, பட் இப்போ இந்த சென்டென்ஸ்ல இது இருக்கான். ஸோ ரத்தம் அளவுக்குனா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், டெஃபினட்டாக டாஸ்க்லாம் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும்ல, கன்ஃபார்மாக அதில் டவுட்டே கிடையாது. இதில் இன்னொரு பக்கம் வந்துட்டு விஜய் சேதுபதி கொஞ்சம் கமல் சார் மாதிரி பூசி முழுகாமல் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு பேசினார்னா, மற்ற பிக் பாஸ் படி பேசினார்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே போயிட்டு இருக்கும். ஸோ let's see பார்ப்போம். Because 7 சீசனும் கமல் சார் தொகுத்து வழங்கிட்டாரு, 8வது சீசன் விஜய் சேதுபதி. மேபி இதுக்கப்புறமா பிக் பாஸ் வந்துட்டு இன்னும் பயங்கர சூப்பராகவும் போகலாம், அப்படி இல்லைனா அகல பாதாளத்துக்கும் போகலாம். What ever it is, உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணிருக்கேன். பொறுத்து வந்து பார்ப்போம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்கள் பதிவு செய்யலாம்.